இன்னொரு ஒரு நியூஸ், இப்ப மோடி ஐயா வந்து பாத்தீங்கன்னா சைனாக்கு போயிருக்காரு.
ம்.
நம்மளும் அவங்களும் தான் அந்த பார்டர் பிரச்சனைனால பயங்கரமா எதிரும் புதிருமா இருந்தோம். திடீர்னு எதுக்காண்டி இங்க போயிருக்காரு?
திடீர்னு எதுக்காண்டி போயிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கா வைத்த ஆப்பு அந்த மாதிரி. என்ன ஒரு ரீசன் பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து சைனாக்கு மட்டும் போகல, ஜப்பான் போயிருக்காரு. ஜப்பான் போயிட்டு ஜப்பான்ல இருந்து நேரா ரஷ்யா போயிட்டு ரஷ்யால இருந்து நேரா சைனாக்கு வந்திருக்காரு. அங்க ஒரு மாநாடு அட்டன் பண்றதுக்கான வந்திருக்காங்க. என்ன ஒரு ரீசன்னா, பிரிக்ஸ் நாடுகள்னு ஒரு இருக்குப்பா. பிரிக்ஸ்னா எந்த பினா பிரேசில், ஆர்னா ரஷ்யா, ஐனா வந்து இந்தியா, சீனா சைனா, எஸ்னா சவுத் ஆப்பிரிக்கா. இந்த நாடுகள் சேர்ந்ததுதான் பிரிக்ஸ் நாடு. அந்த மாநாடு பிரேசில்ல போட்டாங்க. போட்டுட்டு அமெரிக்க டாலரை வீழ்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி பிரிக்ஸ் தனியா ஒரு நாணயத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அந்த இதுல கடுப்பாயி போட்டவர் தான் ட்ரம்ப். ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வந்து வரி விதிச்சது ஒரு ரீசன் வந்து உக்ரைனும் ரஷ்யாவும் கிடையாது. அவருக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அவளோட வேளாண் பொருட்களை வந்து இங்க விற்கணும்னு முடிவு பண்ணாரு. அதுக்கு இந்தியா ஒத்துக்கல. ஏன்னு கேட்டேன்னா, அது ஃபுல்லா ஹைபிரிட் விதை மாதிரி, அது உடம்பு நம்மளுக்கு அது செட் ஆகாது. அதுல அது ஒண்ணு. ரெண்டாவது, இங்க இருக்க விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காண்டி அதை ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுல அவர் கோபமா இருக்காரு. ஆனா வரி விதிப்புக்கு ரஷ்யா உக்ரைன் மட்டும் காரணம் கிடையாது, பல காரணங்கள் இருக்கு. அந்த பிரிக்ஸ் இந்த மாதிரி. சைனாட்ட எதுக்கு போயிருக்காரு அப்படின்னா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் எல்லாருமே போய், ஜெய்சங்கர்ல இருந்து எல்லாருமே போய் பார்த்து பேசி எல்லா அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. இன்னும் ஒவ்வொன்றா அது வெளியில வரும். இப்ப தலைவர் அங்கிருந்து கிளம்பி யூகேக்கு போறாருன்னு நினைக்கிறேன். அங்க போயிட்டு அங்கதான் மாநாடா என்னன்னு தெரியல, அங்க போய் அட்டன் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ அவரு சுற்றுப்பயணத்துல தான் இருப்பாரு, அவரு எதுவுமே பண்ண முடியாது. ஆனா சைனாவோட 7 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் போயிருக்காங்க இந்தியன் பிரதமர். என்னன்னா, அந்த எல்லையில ஆர்மிகளுக்குள்ள பிரச்சனை நடந்ததுனால வந்து நம்மளும் அவங்களும் கொஞ்சம் பிரச்சனையிலே இருந்தோம். இப்போ ரீசெண்டா பகல்காம் தாக்குதல்ல இந்தியா சார்பா செந்தூர் ஒரு 4 நாள் ஒரு சண்டை நடந்தது இல்லையா, அதுல கூட சைனா அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கும் சப்போர்ட் பண்ணிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்க டயத்துல ஒரு இங்க போயிருக்காங்க அப்படின்னா, போயிட்டு என்ன முடிவு பண்ணிட்டு வர்றாங்கன்றது கொஞ்சம் கொஞ்சமா செய்தி வெளியே வரும். என்ன, சைனாவோட நம்ம இந்தியா இணக்கமா போய்க்கிறது ரொம்ப நல்லது நல்லது. அது இல்லாம சைனாவும் அதைத்தான் விரும்பும். சைனா வந்து பெரிய நாடு, உலகத்துல ரெண்டாவது மூணாவது பெரிய படைகளை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இருக்கக்கூடியதுதான். ஆனா போருக்கு எந்த நாடும் துணிந்து டக்குன்னு வந்துடாது. வந்துச்சுன்னா பொருளாதாரம் ரொம்ப அடியாகும். ஸோ சைனா அந்த இதுக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன இந்த சின்ன சின்ன சண்டைகள் அந்த பார்டர்ல ஆர்மிகளுக்குள்ள இவங்க உள்ள வந்தாங்க, அவங்க வெளியே போறாங்க அப்படின்ற பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் வரவும் போகும். அதை அரசியல்வாதிகள் பேசி தீர்த்துக்குவாங்க. ஏன்னா இப்போ இந்தியாவில் இருக்க அருணாச்சல பிரதேசமே வந்து சைனாவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, சைனாவோடது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து மேலேயும் நிறைய பார்டர், அதாவது இந்தியா மேப்ல இருக்க பார்டர்லயே வந்து நிறைய பகுதிகள் வந்து சைனா பக்கம் தான் இருக்கு. இங்கிட்டு பார்த்தோன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பாகிஸ்தானே தனியா கொஞ்சம் பிரியும், இந்தியா மேப்லயே தனியா பிரியும். ஆனா இப்ப அது யாரும் நம்ம இது பண்றது இல்லை, இந்தியா மேப்னா மொத்தமா தான் போடுறோம், ஆனா அது தனியா பிரியும். ஸோ அதனால வந்து அவர் இந்தியா பாகிஸ்தானுக்கும் நம்ம இணக்கமா போய்க்கிறது நல்லது. இப்படி இணக்கமா போறதுனால ட்ரம்ப்பை வெறுப்பேற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்.